வணக்கம். சென்னை KK நகர் என்று அழைக்கப்படுகிற கலைஞர் நகரின் புதிய அறிவார்ந்த அடையாளமாக டிஸ்கவரி புக் பேலஸ் திகழ்கிறது. அழகழகான புத்தக அலமாரிகள், அடுக்கடுக்கான விதம் விதமான புத்தகங்கள் பார்ப்பவரை படிக்க தூண்டுகிறது. இந்த நிறுவனத்தின் சிறப்பு என்று நான் கருதுவது முதலில் பார்க்க தூண்டுகிறது, அதற்கு பிறகு படிக்க தூண்டுகிறது. அந்த வகையில் முதலில் இப்படி ஒரு அறிவார்ந்த சோலையை, ஒரு பூங்காவை, ஒரு புத்தக பூங்காவை அமைத்திருப்பதற்காக அன்பு தம்பி வேடியப்பன் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது அறிவார்ந்த ஒரு சேவை. காட்சி ஊடகங்கள் பெருகி கொண்டிருக்கிற காலகட்டம், கேட்கிற ஊடகங்கள் பெருகி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் படிப்பவர்களை நோக்கி தனது பார்வையை திருப்பி அனைவரையும் படிக்க வைப்பதற்கு எந்தெந்த மாதிரியான கடமைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அவ்வளவையும் தம்பி வேடியப்பன் அவர்கள் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த புத்தக நிறுவனத்துக்கும், அதாவது டிஸ்கவரி புக் பேலஸ் புத்தக நிறுவனத்துக்கும், இந்த புத்தகங்களை இங்கே வைத்து அனைவரின் பார்வைக்கும் பரிமாறுவதற்கான செயல்பாட்டுக்கும் நான் அவருக்கு மீண்டும் வேண்டிய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2023 இறுதி நாளில் ஒரு டிசம்பர் 31 வந்து முதல் முறையாக நான் அந்த டிஸ்கவரி பேலஸ்க்கு வரேன். பல முறை வந்து நண்பர் வேடியப்பன், அறிவுலகம்லாம் போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு வேலையில் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சன் அரங்கத்துக்கு வரணும், இந்த புத்தக கடை பார்க்கணும், இங்கே இருக்கிற புத்தக கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நான் நிறைய யோசிச்சது உண்டு. இன்றைக்கி தான் அது நடந்திருக்கு. 2024 எப்படி இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வந்து 31ஆம் தேதி வந்து ஒரு வீர முடிவு எடுப்போம். அப்புறம் அது 1ஆம் தேதியோட காணாமல் போயிடும். அப்படி நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏதோ நினச்சிருப்பேன். ஆனால் இந்த வருஷம் வந்து நிறைய வாசிக்கணும். ரொம்ப முக்கியமாக முடிவு பண்ணது வந்து நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும் அப்படின்னு நினச்சது தான். அப்போ வந்து வாசிப்புக்கு வந்து முதல்ல புத்தக கடைகள், புத்தகங்கள், எழுத்தாளர்கள், அவங்களுடைய அறிமுகங்கள், அந்த கூட்டங்களுக்கு போகிறது, இப்படிலாம் நிறைய பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்ததில் இன்றைக்கு அதுக்கு முத்தாய்ப்பாக வந்து டிஸ்கவரி பேலஸில் வந்து பார்க்குறேன். ரொம்ப பிரமிப்பாக இருக்குது இங்கே. பல்வேறு ஆளுமைகளுடைய புத்தகங்கள் அதை நெறிப்பட வந்து அடுக்கி வச்சிருக்கிறது. பார்க்கும்போதே அதை வாசிக்க வேண்டும். கண்ணில் படும்போதே வந்து ஒரு புத்தகங்களாக எடுத்து எடுத்து நம்ம வந்து இதை படிச்சிடணும் இதை படிச்சிடணும் அப்படின்னு தோன்ற அளவில் வந்து பல்வேறு தமிழ் உலக எழுத்தாளுமைகளுடைய புத்தகங்கள் வந்து மிக சிரத்தையாக வந்து வைத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக எப்போவுமே நான் சொல்கிறது தான், வாசிக்கிற விஷயம் ஒன்று தான் ஒருத்தரை வந்து ஒரு ஹரிசான்டலாக வந்து ஒரு நிலைப்படுத்தக்கூடிய, உலகை புரிந்து கொள்ளக்கூடிய, சமூகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள். எந்த தொழிலில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் வாசிப்பு மட்டும்தான் வந்து அவர்களை வந்து சமூகத்தில் பொறுப்புள்ள மனிதர்களாக மாற்றும், புரிதலோடு மாற்றும் நினைக்கிறது. அதுக்கு வந்து நம்ம வந்து சேமிக்க வேண்டிய விஷயங்கள் வாசிப்பு தான், எழுத்து தான், புத்தகங்கள் தான். 2024 இந்த புத்தாண்டில் நிறைய படிக்கணும். நிறைய பேராளுமைகள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க.
அவர்களுடைய அது கவிதையாக இருக்கலாம், கட்டுரைகளாக இருக்கலாம், மொழிபெயர்ப்பு புத்தகங்களாக இருக்கலாம். ஒவ்வொன்றிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை, அவை நமக்குள்ளே விட்டு செல்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாசிக்கலாம் நண்பர்களே, நிறைய தொடர்ந்து வாசிப்போம், நிறைய நூல்களை வாசிப்போம். வாசிப்பு நம்மளை யோசிக்க வைக்கும். யோசிப்பு நம்மை வந்து ஒரு மிகச்சிறப்பான மனிதராக இந்த சமூகத்தில் நிகழ்த்தும்.